தென்றல் காற்று, அழகான சூழ்நிலை, இயற்கையான விவசாயம். வாருங்கள் நண்பர்களே. இதுதான் கத்தரிக்காய் தோட்டம். வயல்வெளியில் கிராமத்தின் அழகை பாருங்கள். எழில்மிகு கிராமம். வாருங்கள், இங்கே நாம் நம் சிறுவர்கள் அனைவரும் கிணத்தில் நீச்சல் அடித்து குளிப்பதை பாருங்கள். வாருங்கள் நண்பர்களே, நமது கிராமத்திற்கு பாருங்கள். 6 வயது முதல் 30 வயது வரைக்கும் அருமையான நமது உறவுகள் இப்பொழுது கிணற்றில் நீச்சல் அடிப்பதை அருமையாக அழகாகவும் ரசித்து பாருங்கள். பாருங்கள், நீச்சலின் மகத்துவத்தை பாருங்கள். சொர்க்கு வித்தை வித்தை, நல்ல என்டர்டைன்மெண்ட், அழகான ஒரு இயற்கை காட்சி, காண்பதற்கே கண்கூடாக காட்சியளிக்கும் நீச்சல் பயிற்சி. கடவுளின் அருட்கொடை, இயற்கையின் வரப்பிரசாதம், அருமையான கிராமம். கிராமத்தின் அழகை பாருங்கள். நீச்சல் குளம் வேண்டாம். இங்கு நிற்கும் நமது உறவுகள் அனைவருமே ஒரு தண்ணீருக்குள் 10 அடி 15 அடி கீழே இறங்கி ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் எடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள். 60 அடி ஆழமான கிணற்றில் அழகான நீச்சல் பாருங்க. இதில் நிற்கக்கூடிய அனைவருக்குமே நீச்சல் தெரியும். எங்களது கிராமத்தின் பொறுத்தவரை எல்லாரும் சைக்கிள் எப்படி ஓட்டுவோமோ அதற் போல நீச்சல் அடிப்பதையும் அழகாக ரசித்து செய்வார்கள். வாருங்கள் வாருங்கள், கிராமத்திற்கு வாருங்கள்.
1. ஏ அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.